இந்த முத்திரை வந்து பெண்களும் சில நேரத்தில் செய்யலாம். ஆனால் விந்து சக்திக்காக செய்யும்போது ஆண்கள் மட்டும் செய்யணும். சிறுநீரக சம்பந்த பிரச்சனை வரும்போது பெண்களும் செய்யலாம். சரிங்களா? இந்த முத்திரை என்ன, தேய் முத்திரைன்னு பேர். வணக்கம் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி செய்யக்கூடிய ஒரு முத்திரை தான். இந்த முத்திரை எப்படி செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய கைகளை கொண்டு தான் செய்ய போகிறோம். இந்த கட்டை விரலை கொண்டு வந்து இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, இந்த இடத்த வந்து தொட்டுக்கணும். இதே மாதிரி இதுலேயும் தொட்டுக்கணும். தொட்டுட்டு நீங்கள் இது ரெண்டையுமே சேர்த்து வணங்கும் போது போல் வைக்கணும். அப்படி வைக்கும்போது இப்படி இருக்கும். சரிங்களா? இதுதான் தேய் முத்திரை அப்படிங்கிறது. உங்களுக்கு இந்த பக்கம் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கும். இப்படி உள்பகுதியில் உங்களுடைய கட்டை விரல் ரெண்டு உள்ளே போய் இப்படி உட்காந்துருக்கும். உட்காந்து இப்படி வச்சு நீங்கள் வணக்கம் சொல்லுவீங்க. அப்போது இது இப்படி நெஞ்சு நெஞ்சுக்கு நேராக இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஃபுல்லாக இப்படி வச்சு நீங்கள் அப்படியே அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துக்கணும். இப்படி கண்ணை மூடி உட்காந்துருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சிறுநீரக அப்படிங்கிறது வந்து பலம் பெற தொடங்கும். விரைவாக வெளியேறக்கூடிய சிறுநீர் இருக்கு இல்லையா, அடிக்கடி சிறுநீர் கழிவு, அது வந்து குறைவதற்கான வாய்ப்பு வந்து ஏற்படுத்தும். விரை விந்து வெளியேற்றம், விந்து வந்து வேகமாக வெளியேறி போயிடுது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை வந்து சீர்படுத்தி உதவும். அதுபோக புரோஸ்டேட் சம்பந்தமான வீக்கங்கள் இருந்ததுன்னா அந்த வீக்கத்தை குறைப்பதற்கு உதவி செய்யும். வீக்கம் எங்கேயாவது உடம்புல இருந்துச்சுன்னா அந்த வீக்கத்தை குறைப்பதற்கான உதவியும் இந்த தேய் முத்திரை அப்படிங்கிறது செய்ய தொடங்கும். உதவி செய்ய செய்ய உதவி செய்ய உறுதுணையாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த தேய் முத்திரையை பிடிக்கிறதுக்கு நார்மலாக நம்ம வந்து இப்படி முத்திரை செய்வோம் இல்லையா, இந்த முத்திரையிலேயேவும் கட்டை விரலை மட்டும் என்ன பண்ணுறோம், உள்ளே கொண்டு வந்து சுண்டு விரல் இருக்கு இல்லையா, அந்த சுண்டு விரலுடைய அடிப்பாகத்தை தொட்டுக்கிறோம். தொட்டுட்டு அப்படியே சேர்த்து வச்சு வணங்குறோம். இதை நீங்கள் வந்து தினந்தோறும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் செய்ய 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 ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முத்திரையை வந்து நீங்கள் கோயிலில் போய் சாமி கும்பிடும்போது கூட நீங்கள் வந்து இப்படி வச்சுட்டு கூட செஞ்சுக்கலாம். நீங்கள் அப்படி செய்யும்போது உங்களுக்கு சாமி கும்பிட்றதன் மூலமாகவும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு முத்திரை செஞ்சதோட பலனும் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் செயல்படுத்தும் போது உங்களுக்கு ஆரோக்கியத்தன்மை மேம்பட்டு நீங்கள் சிறப்பாக வாழ்வீர்கள். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்பர் பாருங்கள். மீண்டும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.